Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தால் வந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் பர்சனல் அசிஸ்டண்ட்டு ரிஜிஸ்டருக்கு, ஓகேவா? அதுக்கடுத்து பர்சனல் கிளர்க்கு, டெப்புட்டி ரிஜிஸ்டருக்கு, ஓகேவா? இந்த மாதிரி அசிஸ்டண்ட்டு, செக்ரட்டரி, அப்புறம் வந்து பர்சனல் கிளர்க்கு, ஓகேவா? இந்த மாதிரி போஸ்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேறு லெவல் சேலரி. அதாவது பர்சனல் அசிஸ்டண்ட் அண்ட் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சனல் அசிஸ்டண்ட்டு கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவும் பர்சனல் கிளர்க்குக்கு இருபதாயிரத்தி அறநூறுபாவும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் ஃபஸ்ட்டு போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தெட்டு வேக்கன்சியும் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு பதினாலு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ப்ரைவேட் செக்ரட்டரி ஒன்று, பர்சனல் கிளர்க்கு நாலு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு மினிமம் வந்து எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஓசி கம்யூனிட்டி அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் அசிஸ்டண்ட்டு ப்ரைவேட் செக்ரட்டரி அது வந்து கொடுத்துருக்காங்களா, அதுக்கு வந்து எனி பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது சயின்ஸ்லேயோ ஆர்ட்ஸ்லேயோ காமர்ஸ்லேயோ இன்ஜினியரிங்லேயோ மெடிசன்லேயோ எதுலனாலும் நீங்கள் வந்து ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் அண்ட் ஷார்ட் ஹேண்ட் குவாலிஃபிகேஷனுமே வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுவுமே வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சீனியர் கிரேடு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைப்ரைட்டிங்லேயும் சரி, அதுக்கப்புறம் ஷார்ட் ஹேண்ட்லேயும் சரி, ஓகேவா? அது வந்து கம்பல்சரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் C O A computer on automa office automation course அதுவுமே வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பர்சனல் அசிஸ்டண்ட் பர்சனல் கிளர்க்குக்குமே வந்து சேம் அதே தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் அந்த ஷார்ட் ஹேண்ட் அண்ட் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பாருங்கள், இதுவுமே ஹையாக தான் வந்து இருக்குது. அதாவது பிசி, எம்பிசி, முஸ்லீமு, அப்புறம் வந்து டிசி அதர்ஸு, ஜெனரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்க அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா ரெண்டு போஸ்ட்டுக்கு, அதாவது பர்சனல் அசிஸ்டண்ட் அண்ட் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பர்சனல் அசிஸ்டண்ட்டு பர்சனல் கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா அண்டு எட்நூறுரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும்.
அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஐயா தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. And differently abled person, destitute விடோக்கும் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்ளி அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் இல்லாமல் அவங்கெல்லாம் எலிஜிபிள் இருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதற்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வைவா டெஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனோட டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க.
அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டு டைப் ரைட்டிங்க்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும், ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது M H C T N government dot in Madras high court வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கணும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மே அஞ்சு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு மே ஆறு அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டுவெல்த்து படித்தவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக எஸ்ஐ, ரயில்வே, அதுக்கப்புறம் அங்கன்வாடி, சத்துணவு, இந்த மாதிரி நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். எது சூட்டபுளாக இருக்கோ அது வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for.